கர்த்தரின் நாமம் ஜெயநாமம், கர்த்தரை போற்றி துதிப்போமே. கர்த்தர் நம் வழக்குகளை சரிப்படுத்துவாரே. நமக்கு ஒரு வழக்கு உண்டு, அதை தேவனிடத்திலே சமர்ப்பி. உன்னுடைய வழக்குக்கு நீதிபதி தேவனே, உன்னோட நீதிபதி உனக்கு இறங்கிடுவாரே. சகலத்தையும் செய்பவர் சகலத்தையும் புதிதாக்குவார், உனக்காய் கிரியை செய்பவரே. இதோ நான் கூட சில நேரத்திலே அவ்வளவா என் தேவனை ஆராதித்ததில்லை. இப்பொழுதெல்லாம் என் தேவனை குறித்ததான ஒரு பெரிய சிந்தனை. இதோ நாம் இந்த உலகத்தை விட்டு போகும்போது நாம் ஒன்றும் கொண்டு போக போகிறதில்லை, ஒன்றும் கொண்டு போக வரும். ஆனால் தேவனிடத்திலே நாம் நெருங்கி ஜீவித்தால் உன்னுடைய ஆயுசுகள் கூட்டி தரப்படலாம். அவர்தாம் நமக்கு இரக்கம் செய்ய வல்லமை உள்ளவர். நீதி உள்ள கரத்தை வைத்து உன்னுடைய நாட்களை நீடித்த நாட்களாய் அவர் சமர்ப்பிப்பார். இதோ ஒவ்வொரு நேரத்திலையும் நீ வேதத்தை படி, அதில் உள்ள ரகசியத்தை நீ கற்றுக்கொள். அதில் பிரமிக்க முடியாத ஆச்சரியங்களை நீ பார்ப்பாய். வேதம் உனக்கு ஒரு பொக்கிஷமாய் காணப்பட வேண்டும். இந்த உலகத்திலே உள்ளவைகள் எல்லாம் நம்மை விட்டு பிரிந்து போகும். ஆனால் நம்மை அழைத்த தேவனோ நம்மை விட்டு எப்பொழுதுமே பிரிய மாட்டார். அவர் பிரியத்தின் ராஜா. அவர் நமக்காக இறங்குவார். நீ எப்பொழுதும் வேதத்தை படி, தாகத்தோடு தேவனை ஆராதி. இதோ உன் விண்ணப்பங்களுக்கு அவர் முக்கியத்துவத்தை தருவார். இதோ எனக்கு பதில் கிடைக்கவில்லை என்று நீ கலங்க வேண்டாம். நிச்சயமாக அவரிடத்திலே உனக்கு எல்லாவற்றுக்கும் பதில் உண்டு, பதிலுண்டு, பதிலுண்டு. நிச்சயமாக பதிலளிப்பாரே. நான் பாருங்க, எப்பொழுதும் நான் தூங்கினாலும் கூட எந்திரிச்சு என் தேவனுடைய சிந்தனையை தாங்க. அவர்தான் இந்த பலத்தை தந்தவர், இந்த ஆரோக்கியத்தை தந்தவர் என்று நான் எப்பொழுதும் அவர் சமூகம்தான் எனக்கு நிறைவாக வேணும். எனக்கு ஏதாகிலும் சந்தோஷம் வரும்போது நான் என் தேவனை மறந்து போய்விடுவனோ என்று நான் கவலைப்படுவேன். ஆனால் சிறிது நேரம் அங்கே நான் நினைப்பேன், என் தேவனை நின் என் தேவனிடத்திலே நான் போய் பேச வேண்டும். நீ பேசினால் உன்னோடு கூட அவர் பேசுகிற தேவன். இதோ நீ வேதத்தை படித்தால் நீ அவரோடு கூட பேசுகிறாய். நீ ஜெபித்தால் அவர் உன்னோடு கூட பேசுகிறார். இதோ கர்த்தர் செய்கிற அதிசயங்களை நீ காண்பாய். ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு நிமிஷத்திலையும் நீ ஜெபிக்கிறதற்கு பதில் உண்டு, நிச்சயம் பதில் உண்டு. உன்னுடைய இதோ உன்னுடைய ஜெபத்திற்கு அவர் தள்ளி வைக்கிறது இல்லை. ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் கண்ணின் மணி போல சேர்த்து உன்னை சௌக்கியத்திலே, உன்னை சந்தோஷத்திலே, உன்னுடைய சிந்தனைகளிலே. இப்பொழுது பாருங்க, எனக்கு அதிகமாய் காலையிலே தலைவலி ஏற்றுது. நான் சிறிது நேரம் நினைத்தேன் ஏதோ குறைவாக இருக்கிறது என்று.
Hallelujah. Praise
ஆனால் என் தேவனிடத்திலே நான் உட்காரும்போது எந்த வலியும் இல்லை, எந்த மாத்திரையும் இல்லை, எந்த ஒரு ஆனாலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறதை நிச்சயமாக நான் அனுபவிக்கிறேன். நான் அனுபவித்ததை நீங்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவனை பிடித்து கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு செய்வார். அவர் ரகசியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். இந்த காலை வேளை நீர் பிரமிக்க முடியாத ஆச்சரியத்தை காண்பார். நீங்கள் யாவரும் எனக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க, சேனல்களை உயர்த்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்.